ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண் குயின். இந்த பெண் குயின் தெற்கு அரைக்கோளத்தில், அதாவது அண்டார்டிகாவில் அதிகமாக காணப்படுதுங்க. இது எப்போவுமே கூட்டு குடும்பமாக தான் இருக்குமா. இது கடல்லையும் இருக்கும், நிலத்துலையும் இருக்குமாங்க. இதுக்கு பல்லே இல்லை. ஆனால் மீன், இறால், ஆக்டோபஸ் இதை நல்லாவே சாப்பிடுமாங்க. இதில் 17 இனம் இருக்குதான். பெரிய பெண் குயினுக்கு பேரரசு பெண் குயினும், சின்ன பெண் குயினுக்கு தேவதை பெண் குயினும் பேராங்க. இதை கூட சிறைப்பிடிச்சு கொண்டு போயிடுவாங்க. அப்படி கொண்டு போயிட்டா இது ரொம்ப நாள் வரைக்கும் சாப்பிடாமே இருக்குமாங்க. குளிர் தாங்கக்கூடிய வகையில் இதோட உடம்புல எண்ணெய் சுரப்பிகள் அதிகமாக காணப்படுதாங்க. இது கடல் நீரை குடிக்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் அவ்வளோ சீக்கிரத்தில் வராதாங்க. இதுக்கு ரெக்கை இருக்குது, ஆனால் இதெல்லாம் பறக்க முடியாது, நடக்க மட்டும்தாங்க முடியும். ரொம்ப ஸ்பீடாகவே நடக்குமாங்க.
எல்லாம் தூங்கிட்டு இருக்குது.
அப்படி நடந்து நடந்து எனர்ஜி வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால் இது என்ன பண்ணுமா, பனிக்கட்டியை வயிற்றுல வச்சு சறுக்கி சறுக்கி போகுமா.
பார்த்தா தெரியுதா? அது கண்ணை பாரு, எல்லாமே தூங்கிட்டு தான் இருக்குது.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஷார்ப் பண்ணிட்டு. எனக்கும் பெண் குயின் ரொம்பவே பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குன்னா லைக் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாமே தூங்கிட்டு தான் இருக்குது.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.